ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு என்னை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சியின் பலனாக நம்முடைய வண்டலூர் வழித்துணை சாயப்பா அநேக பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே நம்முடைய பாபாவிற்கு பல ஆண்டுகளாக பால் குடம் எடுத்து, அதாவது பாபாவுடைய நினைவு நாள் சமாதி தினத்து அன்றைக்கு நாம் பாபாவிற்கு பால் குடம் எடுத்து பால் அபிஷேகம் செய்து அவரை குளிர்வித்து நாம் குளிர்ச்சியாக வாழ்வதற்காக முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு இந்த விஜயதசமி திருநாள் அன்றைக்கு அவருடைய சமாதி தினம் வருகிறது. இந்த நாளிலே நாம் அனைவரும் கூடி எத்தனையோ பிரார்த்தனைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம், எத்தனையோ பரிகாரங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அத்தனை பரிகாரங்களையும் தூக்கி சாப்பிடுகின்ற வகையிலே இந்த நல்ல நாளிலே நாம் அனைவரும் ஒன்றாக கூடி கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் சொன்னது போல நாமும் கூட நம்முடைய அப்பாவிற்கு, நம்முடைய தாத்தாவிற்கு, நம்முடைய சகோதரர் இல்லாத உறவுகளெல்லாம் இருக்கிற உறவாக இருக்கிற நம்முடைய சாய்நாதர் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருக்காக வருகிற இரண்டே இரண்டு விழாதான் நம்முடைய ஒரு ஆண்டிலே வருகிறது. அதிலே முக்கியமான விழாவாக வருகிறது வருகிற எட்டாம் தேதி அன்றைக்கு வருகிற திருவிழா. இந்த எட்டாம் தேதி வருகிற அந்த விஜயதசமி திருநாளிலே நாம் அனைவருமே எதிரே இருக்கிற ஒரு பிள்ளையார் கோவிலிலிருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் பால் குடத்தை நம்முடைய தலையிலே சுமந்து கொண்டு வந்து ஊர்வலமாக வந்து நம்முடைய பாபாவிற்கு அபிஷேகம் செய்ய இருக்கிறோம். ஆண்டாண்டுகளாக செய்து வருகிற இந்த திருவிழாவானது இந்த ஆண்டும் நடைபெற இருக்கிறது. இதிலே கலந்து கொள்வதற்கு அருகாமையில் இருந்தீர்களானால் நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு அருகாமையிலோ அல்லது சென்னையிலோ இருந்தீர்களானால் கண்டிப்பாக நீங்களும் கலந்து கொண்டு குருவருளும் திருவருளும் பெற இயலும். ஒருவேளை தூரமாக இருக்கிறீர்கள், இந்த மாநிலத்திலே கடைசியாக கன்னியாகுமரியில் இருக்கிறீர்கள், வர முடியாது, அல்லது வெளிநாடுகளில் இருக்கிறீர்கள் என்று சொன்னாலும் கூட நீங்களும் கூட உங்கள் பெயரை இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில், இந்த யூடியூப் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய பெயரையும் உங்களுடைய ஊரையும் உங்களுடைய விலாசத்தையும் அதிலே குறிப்பிட்டீர்களானால் கண்டிப்பாக இந்த விழாவிலே செய்த அந்த பிரசாதங்களை இதிலே கும்பிட்டு கொண்டு செய்த அந்த பால் குட அபிஷேகத்திலே செய்து கொண்ட நேர்ந்து கொண்ட அந்த கும்பிட்ட அந்த மந்திர உபதேசங்களை செய்து மந்திர உச்சாடனங்களை செய்து அதனால் வருகின்ற அந்த சாநித்தியம் உள்ள அந்த பிரசாதத்தை நீங்களும் பெறக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. ஆகினாலே இந்த கமெண்ட் பாக்ஸிலே கண்டிப்பாக உங்களுடைய தேவையை, பிரசாத தேவையை, உங்களுடைய பெயர், முகவரி, தொலைபேசி எண் இவற்றை தயவு செய்து நேரடியாக எங்களை அழைக்க வேண்டாம். அந்த தேவை இல்லை. கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் போட்டீர்களானால் அது போதுமானது. நாங்கள் உங்களுக்கு தேவையான பிரசாதத்தை, பாபாவுடைய மேலான சக்தி மிகுந்த உதி பிரசாதத்தையும் மற்ற மற்ற பிரசாதங்களையும் அதற்கான பாபாவுடைய போட்டோவையும் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். அதை கண்டிப்பாக உங்களிடத்திலே வந்து சேர்ந்து அதன் மூலமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் நீங்களும் கலந்து கொண்டதாக, இந்த பால் குடத்தை அந்த ஊர்வலத்திலே கலந்து கொண்டதாக சாயப்பா எடுத்துக்கொண்டு பரிபூர்ணமான அனுகூலமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு தருவார். இனிவரும் காலங்களிலே நீங்கள் வாழ்க்கையிலே வெற்றியை மட்டுமே காணக்கூடிய வகையிலே சாயப்பா உங்களுக்கு அருளி செய்வார். உங்கள் வழியிலும் உங்கள் வாழ்விலும் சாயப்பா வந்து கொண்டே இருப்பார், வந்து கொண்டே இருப்பார். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.